அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு வழியாக பதினைஞ்சு நாட்கள் கழித்து தன்னுடைய திருவாயை மலர்ந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். எதிர்கட்சிகள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம், எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினருடைய கேள்விகள், தமிழ்நாடு முழுமைக்கு நடந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து நான்கு பக்கத்திற்கு சட்டசபையில ஒரு நீண்ட உரையாடல் நிகழ்த்திருக்கார். என்ன பேசினாரு, அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அண்ணா ஓ அந்த பேரை கூட சொல்ல நான் விரும்பல. அந்த பேருக்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது, அதெல்லாம் நம்மளுடைய உருவாக்கியவர், அந்த பேரை உருவாக்கியவர், அதனால அந்த பேரை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பேரை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சட்டசபையில பேச மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சம்பவம் வந்து அந்த யூனிவர்சிட்டி பேரோட மதிப்பையே கெடுத்துருச்சான். அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹர்ட் ஆயிட்டாங்களாம். அதனால அந்த பேரை அவர் சொல்ல விரும்பல. இந்த விஷயத்தை வைத்து சில பேர் அரசியல் செய்ய விரும்புறாங்க. நான் அவர்களிடத்துல கேட்கிறேன், இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல நாங்க வழக்கு போட்டிருக்கோம். அந்த சம்பந்தப்பட்ட நபரை வந்து திமுக காரர் என்று முத்திரை குத்தை பார்த்து திமுக மீது களங்கம் ஏற்படுத்த பார்க்கறாங்க. அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது, திமுக அனுதாபி. அது என்ன திமுக அனுதாபி, திமுக உறுப்பினர்? அதாவது தப்பு செஞ்சிருது, தப்பு செஞ்சு திமுக காசு கொடுக்கறது, எல்லா வேலையும் பார்க்கறது. ஆனா உறுப்பினராக இருந்தா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு உறுப்பினராக இல்லாம இருந்தா அவன் திமுக அனுதாபி. திமுகக்குள்ள இருந்துகிட்டு தப்பு செஞ்சா அவன் திமுக கூட உறுப்பினர். இதான் உறுப்பினருக்கும் அனுதாபிக்குமான வித்தியாசம் போல இருக்கு. எல்லா தப்பையும் செய்யறது, கடைசி நேரத்துல அவன் திமுக காரன் இல்ல, திமுக அனுதாபிங்கிறது. போன வாரம் வரைக்கும் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாரு வேணாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட, துணை முதலமைச்சர் கூட, அமைச்சர் பெருமை கூட போட்டோ எடுக்கலாம். போட்டோ எடுத்தா அவன் திமுக காரன் ஆயிடுவானா? திமுகவுக்கும் அவனுக்கு சம்பந்தமே இல்லை என்று தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார். அவன் திமுக காரன் என்று சொல்வது பச்சை பொய். அண்ணாமலை சொல்றதெல்லாம் நம்பிடலாமா? அண்ணாமலை பேசுறதெல்லாம் என்ன சட்ட புத்தகத்தில் வருதா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொன்னார். கோவிச்செழியனும் ரகுபதியும் அவன் திமுக காரன் இல்லைன்றாங்க, திமுக காரனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க.
அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம்.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை. பாஜக
அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல.
ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவன் திமுக அனுதாபி. அவன் திமுக அனுதாபின்னா திமுக ஆதரவாளன், திமுக கூட நெருக்கமா இருந்தா, திமுக அமைச்சரோட புழங்கிட்டு இருந்தா, அமைச்சரோட போக்குவரத்து மாதிரி இருந்தா, அமைச்சருக்கு பிரியாணி ஊட்டி விட்டா லெக் பீஸ் கொடுத்தாங்கிற வரைக்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து மறைமுகமாக அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக அவருக்கு நம்ம வந்து நன்றி சொல்லலாம்.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை.
திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்கள் மறுக்கல, அதை நாங்கள் மறுக்கல. அமைச்சர்களோடு அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை.
கூடுதலாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் வழக்கு போட்டோம், அவனை கைது பண்ணோம், முறைப்படியான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. யார் அவனோடு உடன் இருந்தாலும், அது யாராக இருந்தாலும், எந்த பின்னணியை கொண்டவராக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. கூடுதலாக எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்க பார்க்குறாங்க. எனக்கும் வந்து நூறு சார் போட்டு பேச தெரியும். பொள்ளாச்சி சம்பவம் நடந்த பொழுது அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்த பொழுது புகார் கொடுத்த பெண்ணினுடைய அண்ணனே காவல்துறை வச்சு அடிச்சாங்க. அதுல வந்து பார் நாகராஜ் சொல்லி அதிமுகவுடைய ஒருத்தர் வந்து கூட இருந்தாரு, அவரை வந்து கைது பண்ணல. அதிமுக வச்சிருந்த திருநாவுக்கரசு உடன் உடன் இருந்தாரு, அவரும் அதுல குற்றவாளியா இருந்தாரு, அவரை கைது பண்ணல. அன்னைக்கு ஒட்டுமொத்தமான அதிமுக ஆட்சியும் அந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நின்றது. இன்னைக்கு அவர்களெல்லாம் நீங்கள் எங்களை கேள்வி கேட்கிறீங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த சம்பவத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணுவது போல, டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவது போல, நாங்க எங்க ஆட்சியில் மட்டுமா பாலியல் வன்கொடுமை, உங்க ஆட்சியில் இருந்தாலும் பாலியல் வன்கொடுமை அப்படின்னு அதிமுக மேல பாலை தூக்கி போட்டிருக்காரு. இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல அதிமுக அரசாங்கம், அதிமுகங்கிற கட்சி சரியான நடவடிக்கை எடுக்கல, அதிமுக கட்சிக்காரன் என்பதனால அவர்கள் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டார்கள் என்பதனால தானே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டான். அதிமுக சரியில்லை என்று சொல்லி பத்தாண்டுகள் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆட்சிக்கு வந்த நீங்க மீண்டும் அதே தவறை செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? பொல்லாத ஆட்சி, அதுக்கு பொள்ளாச்சியே சாட்சி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. அயோக்கியத்தனமான ஆட்சி, அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சின்னு சொல்லலாமா? மனசாட்சியை தொட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் பேசணும். அவர் சொல்றாரு, நாங்க சரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு. சரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? எடுக்க வைக்கப்பட்டதா? anna university மேட்டர்ல இந்த ஞானசேகரனுடைய சம்பவம் வெளியே வந்து எஃப்ஐஆர் வெளியே கசிந்து எஃப்ஐஆர்ல மிக கேவலமான முறையில அந்த பெண் கொடுத்த புகாரை அப்படியே புகாரை எழுத வைக்கப்பட்டு ஆபாசமான முறையில ஒரு எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் பார்த்தா அந்த பெண்ணுக்கே வந்து அந்த பெண்ணை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்றது போல, அந்த பெண்ணுடைய ஒழுக்கத்தையே கேள்வி கேட்பது போல ஒரு எஃப்ஐஆர் வந்து வெளியே லீக் ஆச்சு. லீக் ஆனதுக்கு வந்து நேஷனல் செக்யூரிட்டி சிஸ்டம், அதாவது ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறினதுனால அதில் ஒரு சின்ன எரர் இருந்தது, அதனால இது தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பூசி முழுவினாலும் கூட இந்த எஃப்ஐஆர் மிக கேவலமான முறையில் எழுதப்பட்டதே. அந்த எழுதிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததா திமுக அரசாங்கம்? சரி, gnanasekaran மீதும் இந்த சம்பவத்தை விரைவுபடுத்தி தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுத்ததா, நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுத்துச்சா? நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன் வந்து ஜூமோட்டாவா எடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டு ஆவடி துணை ஆணையர், சேலம் மாநகர துணை ஆணையர், அதே போல அண்ணாநகர் துணை ஆணையர் தலைமையிலான மூன்று குழுவை, மூன்று பெண் ஐபிஎஸ் தலைமையிலான குழுவை போட்டு அதுக்கப்புறம் இந்த விசாரணையை முடக்கி விட்டாங்க. ஏன்? கோட்டூர் புரம் காவலர்கள் மீது நம்பிக்கை இல்லாம சிறப்பு புலனாய்வு குழு போட்டிருக்கு. சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்காங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சரோ இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர் கீழுடைய காவல்துறையோ இந்த விசாரணையை வந்து மேற்கொள்ளல. நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னா இது தமிழ்நாடு காவல்துறைக்கும் அந்த காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்க முதலமைச்சருக்கும் அவமானமா இல்லையா, அசிங்கமா இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி தமிழ் திமுக ஆட்சி தான். இந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு திமுகவை களங்கப்படுத்த நினைத்துக் கொண்டு மாணவிகளை களங்கப்படுத்துறாங்க, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து படிக்க விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குதா? இந்த ஆட்சி தெரியாம நடக்குதா? நாட்டில் நடக்கிற சம்பவங்கள்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? anna university மேட்டரை மட்டும் நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு இந்த விசாரிக்க சொல்லல. அண்ணா நகர் மேட்டர் அந்த வழக்கை படிக்கும் போதே உண்மையில மனசாட்சி உள்ள எவனா இருந்தாலும் கண்ணீர் சிந்தாம படிக்க முடியாது. பத்து வயது குழந்தை பக்கத்து வீட்டுல தண்ணி கேன் போட வந்த ஒரு சனியை முடிச்ச நாய், முப்பத்தி ரெண்டு வயசு சதீஷ்ங்கிற நாயால ஏழு நாள் தொடர்ச்சியா பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்கான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வீட்டில் இருக்கும்போது ஒரு கொத்தனார், அவங்க அப்பா கொத்தனார், வீட்டில் அவங்க அம்மா வேலை பார்க்கக்கூடியவங்க, அந்த பெண்ணுடைய உடம்புல ஒரு துர்நாற்றம் வீசிருக்கு. என்ன பெண்ணுடைய உடம்புல துர்நாற்றம் வீசுன்னு சொல்லி குளிப்பாட்டி விட்டுருக்காங்க. திருப்பியும் பார்த்தா துர்நாற்றம் வீசிருக்குன்னு மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க. சாதாரணமாக உடம்பு சரியில்லை போல இருக்கு, ஏதோ ஸ்மெல் வருது, யூரின் ஸ்மெல் மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே மருத்துவர் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல காவல் ஆய்வாளர் ராஜிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. பெண்ணு, பெண்ணுடைய தாயார் போய் புகார் கொடுக்குறாங்க. புகாரை வாங்கிட்டு போக்சோ வழக்கு போட்டு சம்பந்தப்பட்டவனை கைது செய்ய வேண்டிய காவல்துறை இவங்களை கூப்பிட்டு வச்சு இரவு அந்த பெண்ணையும், அது யாரு, அந்த பெண்ணுடைய குழந்தையுடைய தாயையும் அவங்க அப்பாவையும் அடிச்சிருக்காங்க. யாரு முன்னாடி? அந்த அந்த பெண்ணை, அந்த சிறுமியை பாலியல் ரீதியா துன்புறுத்தினா இல்லையா, இந்த தண்ணி கேன் போடுற பரதேசி நாய், அவன் முன்னாடி வச்சு அவங்கள அடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் விஷயம் வெளியே வருது. மாரிதாஸ் யூடியூபர் உண்மையிலேயே மாரிதாஸ் இதுல வந்து மிக சரியான வேலையை செஞ்சிருக்காரு. மிக நேர்மையாக காணொலி பதிவு பண்ணியிருக்காரு. இதுல என்ன மிக முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, அந்த பெண்ணை ஜிஹெச்ல வச்சு, அரசு மருத்துவமனை வச்சு அந்த குழந்தைய சிறுமியை காவல்துறை விசாரணை பண்ணியிருக்காங்க. போக்சோ வழக்குல, போக்சோ டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு விசாரணை நடைமுறையை வந்து இந்த இந்த சட்டம் சொல்லியிருக்கிறது.
அந்த பெண்ணுக்கு எந்த சூழல்ல பேச முடியுமோ, அந்த குழந்தைக்கு எந்த சூழல்ல பேசணுமோ அந்த சூழலை வச்சு தான் விசாரிக்கணும். அவங்களுக்கு வீடு கம்ஃபர்டபுள்னா வீடு, ஹோட்டல்னா ஹோட்டலு, இல்லை தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ரொம்ப எவ்வளோ ப்ரைவேசி முக்கியமோ அந்த ப்ரைவேசியோடு தான் அவங்களை விசாரிக்கணும் இருக்காங்க. ஆனால் ஜிஹெச்சில் லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் ஓரமாக நிப்பாட்டி வச்சு எல்லாரும் போய்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை வீடியோ வச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை ரெக்கார்ட் பண்ணி அந்த ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவுது. சமூக வலைதளங்கள் அந்த ஆடியோ பரவிது எப்படி? ஆடியோ பரவன பிறகுதான் நீதிமன்றம் எப்படி gnanasekaran வழக்கில் எப்படி நீதிமன்றம் தாமாக முன் வந்து சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டு இந்த வழக்கை விசாரிக்க சொன்னாங்களோ அதே போல இந்த வழக்கிலையும் நீதிமன்றம் மரியாதைக்குரிய நீதியரசர் எம் எஸ் சுப்பிரமணியம், சிவஞானம் என்கிற இரண்டு நீதிபதிகள் தாமாக முன்வந்து இந்த வழக்கை முன்னெடுத்து தமிழ்நாடு காவல்துறையின் மீதும் அண்ணாநகர் காவல்துறை மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, காவல்துறை இந்த வழக்கை சரியாக விசாரிக்கல, போக்சோ வழக்கின்படி அந்த பாதிக்கப்பட்ட நபரை கைது பண்ணல, அதனால சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காங்க. வெக்கமா இல்லையா? அவமானமா இல்லையா உங்களுக்கு? தமிழக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம், பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி. ஆவுன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தேன் இலவச பஸ். எவன் கேட்டது இலவச பஸ்? எவன் கேட்டது ஆயிரம் ரூபா? எந்த எங்க தங்கச்சி, எந்த அக்கா, எந்த சித்தி, எந்த பெரியம்மா தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட போய் எங்களுக்கு இலவச பஸ் கொடுங்க, எங்களுக்கு இப்ப பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க, மகளிருக்கு உரிமைத்தை கொடுங்கிறது பாதுகாப்பு. எங்களுக்கு தேவை பாதுகாப்பு, தப்பு செஞ்சவனுக்கு சரியான தண்டனை. போக்சோ வழக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறு வழக்குகள் போக்சோ வழக்கு தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்கிறது. இந்த போக்சோ வழக்குல பதினாறு விழுக்காடு மட்டுமே தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினாறு வழக்கு முன்னே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வழங்கல வழக்குல ரெண்டாயிரம் பேருக்கு தீர்ப்பு வழங்கினா அதுல ஐநூத்தி முப்பத்தஞ்சு பேருக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் சொல்றாரு பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சின்னு. சரி, இப்ப இந்த அண்ணா நகர் மேட்டர்ல நீதிமன்றம் தாமாக முன் வந்து சிபிஐ போட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சா அந்த சதீஷ் கைது செய்யப்படுறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது நடந்தது. August, September, October, November, December, ஜனவரி, அஞ்சு மாசம் கழிச்சு அந்த வழக்குல அந்த வழக்கை சரியாக விசாரிக்காத பாதிக்கப்பட்டவர்களையே அடித்து துன்புறுத்தி அவர்களை மிரட்டியதற்காக அண்ணாநகர் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரும் அவருக்கு உடந்தையாக இருந்து அந்த பெண்ணின் பெற்றோரை மிரட்டியதாக அதிமுகவை சார்ந்த வட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு இப்ப சுதாகர் என்பவரை அதிமுக இருந்து பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இன்னொரு சிறுவனும் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கான். அந்த சிறுவனுக்கு ஆதரவாக நின்று கொண்டு இந்த குடும்பத்தாட்ட காம்ப்ரமைஸ் கட்ட பஞ்சாயத்து பேசியிருக்காரு. நீங்க வந்து அவன் மேல புகார் கொடுக்க கூடாது, நீங்க எவ்வளவு லட்சம்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி அவரு அந்த அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர் இந்த சுதாகரை எனக்கு வந்து அந்த பெண்ணுடைய குடும்பத்தாரை மிரட்டி பணியை வைக்க பார்த்திருக்காங்க. இது எல்லாமே நீதிமன்றத்துக்கு போய் தான் வெளியே வந்திருக்க ஒழிய தமிழ்நாடு முதலமைச்சர் இதை முன்னெடுத்தாரு, அமைச்சர்கள் இதை கையில் எடுத்தாங்க.
உதயநிதி ஸ்டாலின் கையில் எடுத்தாரு, காவல்துறை ஆணையரும் காவல்துறை தலைவரும் இதை முன்னெடுத்தாங்கன்னா இல்ல. எல்லா வழக்குமே நீதிபதிகளும் நீதிமன்றமும் தாமாக முன்வந்து எடுத்து அதுல தீர்வு காணணும்னா எதுக்கு முதலமைச்சர்? எதுக்கு உங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டோம்? எதுக்கு உங்களுக்கு வரி செலுத்துறோம்? எதுக்கு நாங்க உங்களுக்கு வாக்கு செலுத்துறோம்? எதுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றீங்க? எதுக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சின்னு வெக்கமே இல்லாம சட்டசபையில பேசுறீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சின்னா நீங்க மொத ஆளா இவன் திமுகவுடைய அனுதாபி என்ன அன்னைக்கே சொல்லிருக்கணும். அவன் திமுக அனுதாபியே யாரோ ஒருத்தன் எவனா இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்க. எங்களுக்கு எங்க ஆட்சி அப்படி பதினஞ்சு நாள் கழிச்சு செத்ததுக்கு வானா காரியத்துக்கு வர்ற மாதிரி பதினஞ்சு நாள். ஏன் அந்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த நாலு பக்கம் அறிக்கையை தயார் பண்ணிட்டு இருந்தீங்களா? திருமாவளவன் எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான், நாலு பக்கத்துக்கு உட்காந்து நாலு பக்கத்துக்கு உட்காந்து அறிக்கையை உட்காந்து வாசிக்கிறார். உளமாற மனசிலிருந்து இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு உங்களால பேச முடியலையே. எவனோ ஒருத்தன் ஆள் மனசுக்குள்ள இறங்கி நம்ப வச்சுட்டாங்க இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் போய் ஆள் மனசுல இறங்கி நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், சூப்பராக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்து பெண்கள்லாம் மகிழ்ச்சியோட உச்சத்தில் இருக்காங்க. இலவச பேருந்து பயங்கரமான சக்சஸ்ன்னு எவனோ நம்ப வச்சிருக்கான். இலவச பேருந்துனால கிராமத்துக்குள்ள பேருந்துகள் போகாம அந்த கிராமத்துடைய எல்லை இருக்கும் பார்த்தீங்களா, எல்லையில இறக்கி விட்டு போறாங்க. ஓசி பஸ் அப்படின்னு கிண்டல் பண்ண நிலைமையில இருக்கிறது. நீ என்ன பணத்துக்கு பணம் கொடு, டிக்கெட் காசு கொடுத்த டிக்கெட் வாங்குற, போ இந்த விளக்குல இறங்கி போ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. பெண்கள் இந்த ஊர்ல கிராமங்களை கத்திரிக்காய் இந்த காய்கறிகள் ஏற்றுக்கொண்டு வர பெண்கள் அதுக்கெல்லாம் ஏற்ற முடியாதுமா, உனக்கு மட்டும் தான் ஃப்ரீ, அதுக்கு டிக்கெட் போடு அப்படின்னு ஒரு ஒரு தரக்குறைவாக நடத்தக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் பல இடங்களில் நடந்திருக்கிறது. நாங்கள் தன்மானத்தோட வாழ விரும்புகிறோம், எங்களுக்கு இலவசம் வேண்டாம்னு தான் பல பெண்கள் சொல்றாங்களே ஒழிய இலவசம் என்பது அந்த பெண்களுடைய சுயமரியாதையும் தன்மானத்தையும் இழிவுபடுத்துகிறது அப்படிங்கிறது பல பெண்களுடைய குற்றச்சாட்டு. இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? நல்லாட்சி கொடுக்கணும்னு இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய இந்த மேட்டர்ல எதிர்கட்சிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் சமூக வலைதளங்கள்ல பொதுமக்களும் கேட்ட கேள்வி பல கேள்விகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதில் சொன்னாரு. ஆனா அந்த பதிலில் நியாயம் இருந்ததா, அறம் இருந்ததா, உண்மை இருந்ததா? பல பேர் சொல்றாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே பாதுகாப்பு இல்லைங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சி வைக்கிறாங்க. சிசிடிவி இல்லைன்னு சொல்றாங்க. சிசிடிவி இருக்க போய் தானே சிசிடிவி வைத்தானே காவல்துறை கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. உங்களுடைய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொல்றாரு, எண்பது விழுக்காடு சிசிடிவி மட்டும் தான் தமிழ் அண்ணா யூனிவர்சிட்டியில இயங்குதுன்னு. நாங்க சொல்லல, அண்ணா யூனிவர்சிட்டியில எண்பது எண்பது பர்சன்ட் இயங்குது. அவன் ரெண்டு போன் வச்சிருந்தான், ஒரு சார்கிட்ட பேசினான், ஃபிளைட் மோட்ல வச்சிருந்தான், அவன் பிரியாணி கடை வச்சிருந்தான், அவன் வீட்டை ஆட்டையை போட்டு வச்சிருந்தான், அவன் இரவுல கொள்ளை அடிச்சான், கொள்ளை அடிச்சு பண்ணை வீடு வாங்கி வச்சிருந்தான். இதெல்லாம் நாங்களா சொல்றோம், காவல்துறை சொல்லுது, உங்க அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. வட்டாட்சியர் மணிமேகலை நேற்று ஆய்வு பண்ணி அது பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி உறுதிப்படுத்திருக்காங்க. இவ்வளவு குற்றப்பின்னணி கொண்ட ஒருத்தன் உங்களுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட எப்படி நெருக்கமா இருந்தான்? இதுல தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எங்க ஆட்சியில் அவன் மேல வழக்கே போடல.
அவன் போட்டு மேலே உள்ள வழக்கெல்லாமே அதிமுக ஆட்சியில் தான் வழக்கு. அப்போ உங்க கட்சிக்காரங்களுக்காக வழக்கு போடாமல் இருந்தீங்களா? யோ, உண்மையிலேயே உங்களுக்கு பேச தெரியுதா? இல்லைன்னு நீங்க பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறீங்களான்னு எனக்கு புரியல. gnanasekaran மேல திமுக ஆட்சியில் வழக்கே வரல. அப்போ வழக்கே வரலன்னா அவன் தப்பிச்சுட்டு தான் இருந்திருக்கான். காவல்துறை சொல்லுது அவன் தொடர்ச்சியா இந்த பள்ளிக்கரணை பகுதியில் அவன் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறான், சிசிடிவி ஃபுட்டேஜே இருந்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. வீடுகளில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளை கொள்ள கும்பலாக இருந்திருக்கான்னு தெரிய வருது. ஆனா வழக்கு போடுறேன்றீங்க. அப்ப தொடர்ச்சியா அவன் குற்றத்தை ஈடுபட்டிருக்கான். அவன் திமுக காரன் என்பதனாலே வழக்கு போடுறாங்கிற கேள்வி பிறக்கும் கூட தெரியாம தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசுறாருன்னா ரகுபதி உண்மையிலே சட்டம் படிச்சிருக்காரா, பள்ளிக்கூடத்து பக்கம் மலைக்காது ஒதுங்கினாராங்கிற கேள்வி பிறகுல நமக்கு. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உண்மையை ஒத்துட்டாரு. அவன் திமுக உறுப்பினர் அல்ல, திமுகவோட அனுதாபிங்கிறாரு. இது திமுக காரன் பூரா பல பேரை தான் சொல்லுவான். இணையதளங்கள்ல ஆபாசமா எழுதுவான், இழிவுபடுத்தி எழுதுவான், கேவலமா பேசுவான். கேவலமா பேசும்போது அவன் திமுக காரன் சொன்னோம்னா நான் திமுக காரன் இல்லை. இப்போ சூர்யா பாண்டுவின்னு ஒரு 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 ஒருத்தர் இருக்காப்ல, அவர் தொடர்ச்சியா வந்து நாம் தமிழ் கட்சி குறித்து, பிஜேபி குறித்து, அதிமுக குறித்து, எல்லாரும் குறித்தையும் எதிர்கட்சிகள் குறித்து கடுமையா பேசுவார், கடுமையாக எழுதுவார். நான் திருவள்ளூர் திருவள்ளூர் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது ஃபாக்ஸ்கான் வழக்கில் என்னுடைய அலைபேசியில் இருந்த உரையாடல் எடுத்து அவருக்கு தான் போகுது அந்த அலைபேசி உரையாடல், அவர் தான் ரிலீஸ் பண்றாரு. அதை சொன்னா நான் வந்து திமுக காரனே கிடையாது, என்ன திமுக காரன்னு சொல்றாங்க, நான் திமுகவுடைய ஆதரவாளர். gnanasekaran மாதிரியே அவரும் திமுக ஆதரவாளர். எல்லா தப்பும் செய்வானுங்க. கடைசி நேரத்தில் நம்ம வந்து டக்குன்னு நெக்க நெருக்கிட்டோம்னா, ஆஹா நாங்கள் திமுக காரன் இல்லைங்க, நான் வந்து நான் வந்து ஆடு களவாங்கலை, களவு கண்ட மாதிரி கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே. அதே மாதிரி தான் இப்போ தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, திமுக காரன்ல திமுகவுடைய அனுதாபி. சரி அனுதாபி, அப்புறம் எதுக்கு உங்களுடைய அமைச்சர் ரெண்டு பேரும் வந்து திமுக காரன் இல்லைன்னு சொன்னாங்களே, நீங்கள் அனுதாபின்றீங்களே, அப்போ அன்னைக்கு அவங்க பொய் சொல்லிட்டாங்களா? பொய் சொன்ன அமைச்சர் மீது நடவடிக்கை எடுப்பீங்களா? பெண்களுக்கு எதிரான எந்த குற்றம் நடந்தாலும் பாரபட்சமின்றி யார் தவறு செய்திருந்தாலும் எந்த பின்னணியில இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம், இந்த வழக்கிலும் எடுத்திருக்கிறோம் என்று பேசுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் பிறகு எதற்காக எதிர்கட்சிகள் கருப்பு பேட்ச் கொடுப்பதை கூட நீங்களா கண்டிச்சீங்க? ஏன் அவங்களை கைது பண்றீங்க? பிஜேபி போராடிய பொழுது, நாம் தமிழர் போராடிய பொழுது, அதிமுக போராடிய பொழுது, விஜய் அவர்களுடைய புஸ்ஸி ஆனந்த் போராடிய பொழுது, அதே போல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போராடிய பொழுது எதுக்கு அவங்களை தடுக்கணும்? உங்களுடைய உணர்வோடு தானே எதிர்கட்சிகள் ஒத்து போறாங்க. இன்னைக்கு வேல்முருகன் அவர்கள் கேள்வி கேட்ட உடனே, சிந்தனை செல்வன் கேள்வி கேட்ட உடனே, காங்கிரஸ் செல்வ பெருந்தகை கேள்வி கேட்ட உடனே அதுக்கு பதில் சொல்ற நீங்க உங்கள் கூட்டணி கட்சியை சார்ந்த எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டா பதில் சொல்றீங்க. அதிமுக கேள்விக்கும் பதில் சொல்லணும்ல. அதிமுக பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது, ஆமாம் நடந்தது, அது சரியில்லைன்னு தான் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். அதுக்காக யா எதை கேட்டாலும் இந்த மாதிரி திமுக ஊழல் பண்ணிச்சுன்னா ஏன் அதிமுக ஊழல் பண்ணலையா? திமுக ஆட்சியில் இந்த ரெண்டு பேரும் செத்துருக்காங்கப்பா, அவங்க ஆட்சியில் சாவலையா? என்ன விவசாயிகளை கைது பண்ணிட்டீங்க, அவங்க ஆட்சியில் சுட்டு கொன்னாங்களே? என்ன கருணாநிதி ஊழல் பண்ற ஜெயலலிதா ஊழல் பண்ணலையா? என்ன ரோடு கமிஷன் வாங்குறீங்க, அங்க கமிஷன் வாங்கலையா? எல்லாமே ஜஸ்டிஃபை தான், எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோல் தான். எதுக்கு அவங்கள கை காட்டுறீங்க? நீங்கள் யோக்கியராக, நீங்கள் நியாயமானவராக, நீங்கள் நேர்மையானவராக, அறம் சார்ந்த ஆட்சியை, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியான திராவிட மாடல் ஆட்சியை நகழ்த்துறா இருந்தா நீங்க எதிர்கட்சிகளை பேச விடுங்க, எதிர்கட்சிகளை போராட விடுங்க. எதிர்கட்சியுடைய போராட்டம் என்பது உங்களுடைய என்ன சொல்றது, கோரிக்கைக்கு நியாயம் தானே சேர்க்குது. உங்களுடைய லட்சியமும் நோக்கமும் பெண்களை பாதுகாப்பது தான். எதிர்கட்சிகளும் பெண்களை பாதுகாக்க தானே போராடுறாங்க. நீ என்னதான் போராடினாலும் நான் சரியா நடவடிக்கை எடுப்போங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இதை சொல்வதில் என்ன தயக்கம் இருக்கிறது? யாரோ எழுதி கொடுத்ததை சட்டசபையில் உட்கார்ந்து முதலமைச்சர் பேசுகிறாரா? முதலமைச்சர் உண்மையிலே தெரிந்து கொண்டு தான் பேசுறாரா, இல்லை தெரியாம பேசுறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறகுது. ஏன்னா இது முதலமைச்சர் சொல்லி நடவடிக்கை எடுக்கல, திமுக அரசு சொல்லி நடவடிக்கை எடுக்கல, நீதிமன்றம் சொல்லி தான் gnanasekaran மேட்டலையும் anna university மேட்டலையும் அண்ணா நகர் மேட்டலையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டை ஆள்வது முதலமைச்சரா இல்லை நீதிபதிகளா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.